வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
ஆனால் மோடி வந்து தனக்கு வந்து பரிபூர்ண மெஜாரிட்டி வந்துடுச்சு, 3.0ல் வந்த மெஜாரிட்டி வந்துடுச்சுன்ற தொனியில் வந்து இன்னைக்கு வந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். ஜனநாயகத்தை சிதைத்து சின்ன பின்னமாக்கி சவக்குழிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
இதில் இன்னமும் டெப்டி ஸ்பீக்கர் போஸ்ட்டுக்கான விஷயங்கள் அப்படியே இருக்கிறது. ஆன் ரிசர்வ்டு இல்லை ஆன் ஹோல்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதை நோக்கி போகும் பொழுது இவங்க கன்சென்சஸை எதிர்பார்க்குறாங்கனாலும் கூட டெசிஷன் எடுக்கப்படுமா, இல்லை 17th லோக்சபாவினுடைய கண்டினியூட்டியாக அதை vacant?
I think 17th லோக்சபாவோட கண்டினியூட்டியாக டெபுட்டி ஸ்பீக்கர் இல்லாமலே கூட மோடி 18th லோக்சபாவை நடத்துவார். அவர் தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. அவர் வந்து ஒரு மெசேஜை கொடுத்துக்கிட்டே இருக்கார் டே ஒன்லேருந்து. முதல் 100 டேஸில் அதை ரொம்ப வலுவாக நிறுவுவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அதனால தான் அதிரடியான சில நடவடிக்கைகளை கூட அவர் வந்து முதல் 100 நாட்களில் எடுக்கலாம். எதற்காகனா, லுக், நான் வந்து 303 இருந்து இன்றைக்கி 240 ஆகிட்டேன், அதனால் பலவீனமாயிட்டேன்னு நினைக்காதீங்க. 303 இருக்கும்போது நான் என்ன ஐட்சாட்டியம் பண்ணணும், என்ன பாவத்தை பண்ணணும், என்ன விதமான அவலங்களை நிறைவேற்றினோ அது எல்லாத்தையும் நான் இப்பயும் செய்வேன் என்பதை நிரூபிப்பது தான் கடந்த 20 நாட்களாக அவர் செய்து கொண்டிருக்க வேலை. அதே அமைச்சர்கள் முக்கிய இலாக்காக்களில் நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அதே மாதிரி வந்து நட்டா புதுசாக கொண்டு வந்தது, ஜெய்சங்கர், அதே போல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா the same speaker, the same national security adviser, இது எல்லாமே வந்து நான் அப்படியே தான் இருக்கேன், ஒன்றும் பயப்படல, ஞாபகம் வச்சுக்கோங்கன்றது. அதோட தொடர்ச்சி தான் வந்து இன்றைக்கி வந்து பார்லிமெண்ட்டில் யாரையும் பேச விடாமல் தூக்கி அடிக்கிறது. இது வரைக்கும் அடிக்கலை, இன்றைக்கி 2 நாள் ஒத்தி வைக்கிறான், அடுத்த தடவை தூக்கி வெளில போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் எதை பற்றியும் யாரும் பேசக்கூடாது, ரேஜிங் இஷ்யூஸை பற்றி பேசக்கூடாது. நீட்டுன்றது லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான மாணவர்களோட இன்றைக்கி விளையாடிக்கிட்டு இருக்குது. ஒரு தலைமுறையே வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து இடம் கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. இது என்ன விதமான பாரதூரமான விளைவுகளை கல்வியிலும் உலக இந்திய சுகாதாரத்திலும் சுகாதார கட்டமைப்பிலும் ஏற்படுத்தும் என்பதை அறிவுள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் இதை நான் விவாதிக்கக்கூடாது. பார்லிமெண்ட்டில் விவாதித்தா அதில் பிரச்சனை இருக்கிறதா அக்செப்ட் ஆகிடும். மோடியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. மணிப்பூரில் நிர்வாணமாக ஒரு பெண் நடத்தி கொண்டு வரப்படுகிறார், நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்படுகிறார்கள். சவுத் ஏசியாவில், தெற்காசியாவில் மற்றும் தென்கிழக்காசியாவில் நாடுகளோடு சேர்த்து அதிகப்படியான அகதிகள் இருக்கிறது இந்தியாவில். இன்டர்னலி டிஸ்டர்ப்டு டிஸ்பிளேஸ்டு 70,000 பேர், இது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. ஆனால் அந்த மாநிலத்தோட பிரச்சனையை பற்றி பிரதமர் பேச மறுக்கிறார். G4க்கு போகிறாரு, G7க்கு போகிறாரு. G7ல் அப்சர்வராக தான் உன்னை கூப்பிட்டான், ஒன்றும் மெம்பராக கூப்பிடல. அழையா விருந்தாளியாக போய் அங்கே வந்து உக்காந்துக்க வேண்டியது. இது அடுத்த மாதம் ரஷ்யா போகிறாரு. இந்த மாதிரி உலகம் சுற்று வாலிபனாக தான் மறுபடியும் அவர் இயங்க போகிறார். ஆனால் மணிப்பூருக்கு அவரால் போக முடியல. அவரை பேச வைக்கிறதுக்கு நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வர வேண்டியிருந்தது.
இது அப்படியே தொடரும். அவர் வந்து ஒரு மெசேஜை கொடுக்குறாரு. கடந்த 20 நாட்களாக அவருடைய ஆட்சியில் ஒரு மெசேஜ் என்னென்னா, நான் பலவீனமாயிட்டேன்னு நினைக்காதீங்க, எனக்கு மெஜாரிட்டி இருக்குது. 240 72 தான் மெஜாரிட்டி, 240 இருக்குது, ஆனால் எனக்கு 272 இருக்குது. என்டிஏவோட இதுன்றது என்னோட இது கேட்டிங்கன்னா அப்படி தான் இப்போ கவுந்துப்பார் அவர். பிரசிடென்ட் எதுக்கு வந்து இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லணும்? எவ்வளோ கேடுகட்ட வார்த்தை, கயமைத்தனமான வார்த்தை, பொய், போலி, பித்தலாட்டம். எங்கே இருக்குடா உங்க கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி? இது கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருக்குது, பிஜேபிக்கு எங்கே மெஜாரிட்டி இருக்குது? ஆகவே இந்த அடிப்படை உண்மைகளை கூட மறைத்து மக்கள் மன்றத்தில் தெளிவாக இருக்காருங்க அவர். நான் எந்த விதத்துலையும் 2.0 இருந்த மாதிரி இதை மட்டுமே தான் இருக்கேன். ஏதோ 30 சீட்டு குறைஞ்சிச்சுன்னு என்ன பலவீனமானவன்னு நினச்சிடாதீங்க, நான் தான், உன்னால் முடிஞ்சால் ஆட்டிப்பாருன்றார். இதுதான் இன்றைய சூழ்நிலையில் நாடாளுமன்றம் நடக்கும் விதத்தை வைத்து பார்க்கும்பொழுது மோடி அரசின் அணுகுமுறை என்பது நமக்கு கிட்டத்தட்ட தெளிவாகவே புரிகிறது. அது 2019-24 எப்படி மூர்க்கத்தனமாக இருந்ததோ அதே போலத்தான் இப்பொழுதும் இருக்கும் என்பதை மோடி அனுதினமும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இந்த நீட் தொடர்பான விவகாரம் அங்கே உள்ள கார்கே அவர்கள் அந்த வெளியில் போய் ப்ரொடெஸ்ட் பண்ணும் பொழுது பிஜு ஜனதா தளம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு அங்கே 9 எம்பிக்கள் இருக்கிறாங்க. நாங்கள் அப்போசிஷனாக இருந்து கொஷின் ரைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கிறாங்க. இது வந்து ஒரு மாரல் பூஸ்டாக இந்தியா அலைன்ஸ்க்கு இருக்க வாய்ப்பு இருக்கா?
நீட்டில் வந்து பிரச்சனை வந்து வெளியில் ப்ரெஷரை சஸ்டைன் பண்ணுறது. பார்லிமெண்ட்டுக்குள்ளே பெருசாக மோடி கவர்மெண்ட் எதுவும் செஞ்சிடும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க வந்து இப்போ 143 பேரை தூக்கி வெளியில் போட்ட மாதிரி 232 பேரை தூக்கி வெளியில் போடுறதுக்கும் எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் அப்படியே இருக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். அதில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் வருதா எனக்கு தெரியல. நீங்கள் என்ன அப்போ கத்துன மாதிரி தான் இப்பயும் கத்த போகிறீங்க, பெருசாக என்ன பண்ணிட போகிறீங்க? ஆகவே மோடி 2.0 நடந்த எல்லா காரியங்களுமே இப்பொழுதும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. 143 பேரை வெளியில் போட்ட மாதிரி 240 பேரும் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. என்ன ஒன்று, அதை இந்த கூட்டத்தொடரில் செய்ய மாட்டாங்க, அடுத்த கூட்டத்தொடரில் செய்வாங்க. ஆகவே பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இந்த கவர்மெண்ட்டை ப்ரெஷர் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த போராட்டங்களை நாடாளுமன்றத்துக்கு வெளியில் அதிகப்படுத்தணும். ஸ்ட்ரீட்ஸில் தான் இதை ஃபைட் பண்ண வேண்டியிருக்கும். மோடி கவர்மெண்ட்டுக்கான தீர்வு என்பது நாடாளுமன்றத்துக்கு உள்ளே கிடையாது. ஸ்ட்ரீட்ஸில், பீச்சஸில், சமவெளி பகுதிகளில், எல்லா இடங்களையும், ஆற்று படுகைகளில், மணல் படுகைகளில், நதிநீர் கரைகளில், எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி will fight them on beaches, will fight them on plains, will fight them on agricultural fields, will fight them on hills, will fight them எவ்ரிவேர்னாரு. அதுதான் இன்றைக்கி மோடி கவர்மெண்ட்டுக்கு அப்படியே பொருந்தும். நாடாளுமன்றன்றது ஒரு சின்ன சபை, சின்ன ஸ்பேஸ் தான். அங்கே நீதி கிடைக்காது. ஏன்னா அங்கே ரெண்டு அவைத்தலைவர்களுமே வந்து தங்களுடைய மனசாட்சியை விற்று பதவிக்காக வந்து மோடி காலடியில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் நியாயத்தை, தர்மத்தை எதிர்பார்க்க முடியாது. பிரச்சனையை வெளியில் மக்கள் மன்றத்தில் வச்சு போராடுறதன் மூலம் மட்டும்தான் வந்து மோடி அரசை நிர்பந்திக்க முடியும். எதிர்கட்சிகளுக்கு இன்னும் இன்னோவேட்டிவாக யோசிக்கக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ அப்போசிஷன் இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட பல மாநிலங்களில் இந்த நீட் அப்படிங்கிற ஒரு இஷ்யூவை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்க ஃபர்தராக அதை மூவ் பண்ணணும் அப்படின்னா அடுத்து என்ன மாதிரி அவங்க லீகல் பேஸை தாண்டி பொலிட்டிக்கலாக கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் ஒரே சொல்யூஷனாக இருக்கும். அதில் அல்டுகெதராக இந்தியா பிளாக்காகவே செயல்பட வேண்டிய தேவை இருக்கா இதுக்கப்புறம்?
ஆமாம், இனிமேல் ஒற்றுமை ரொம்ப அதிகம். எலெக்ஷனுக்கு முன்னால் இருந்ததை விட அதிகமாக இப்போ ஒற்றுமை தேவை. இப்போ பாருங்கள், ஸ்பீக்கர் எலெக்ஷன்லேயே டிஎம்சிக்கும் காங்கிரஸுக்கும் நெருடல் வந்தது. அபிஷேக் பானர்ஜி மமதாவோட நெஃப்யூ போய் வந்து எங்களை கலந்தாலோசிக்கலன்னு சொன்னார். அப்புறம் தான் வந்து அவர் ஆமாம் ஒத்து கூப்பிட்டாங்கன்னாரு. டிவிஷன் ஏன் கேட்கலன்னும் போது நீங்கள் டிவிஷன் கேட்டிருக்கணும்னு அபிஷேக் பானர்ஜி மாற்றி பேசினார். ஆனால் காங்கிரஸ் வந்து இல்லை நாங்கள் கண்ணியம் கருதி டிவிஷன் கேட்கலன்னாங்க. இந்தியா பிளாக்கை சிந்தாமல் சிதறாமல் மேலும் கட்டி காக்க வேண்டியதோட அவசியம் இப்பொழுது இன்னமும் அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரையில், அது 5 ஆண்டுகளோ 10 ஆண்டுகளோ, இந்தியா பிளாக்கோட கூட்டணி மேலும் மேலும் வலுப்பெற வேண்டும். இந்தியா பிளாக்குக்குள்ளே புதிய கட்சிகள் வந்து சேர வேண்டும். மாறா இருக்கிற ஒரு கட்சி வெளியில் போனாலும் அது ஒற்றுமையை சிதைத்துவிடும். நினைவில் கொள்ளுங்கள், மோடி மாதிரியான ஒரு அரசியல் சக்தியை, ஒரு சர்வாதிகார அரசியலை நீங்கள் வீழ்த்துவது என்பது தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கட்சியாலும் சாதிக்க முடியாது. ஒரு நல்ல தொடக்கம் இருக்கிறது இந்தியா பிளாக். அவர்கள் இன்னமும் வந்து இன்னோவேட்டிவாக ஒர்க் பண்ணணும். இன் டேண்டம்னுவாங்க, கூட்டணி சேர்ந்து ஒருமித்த குரலில் அவங்க ஃபைட் பண்ணணும். எலெக்ஷனோட போயிடுச்சு, இனிமேல் அவங்கவுங்க பாதையில் அவங்கவுங்க போகலான்னு கிடையாது. நோ, மிக உயர்ந்த அளவில் கோஆர்டினேஷனும் கேடர்ஸ் மத்தியில் ஒத்துமையும் ஒத்திசைவும் தேவைப்படுது. ஒன்றுபட்ட அப்போசிஷன் கண்டிப்பாக மோடியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். அது இந்த தேர்தலில் முடியாமல் போனாலும் அடுத்த தேர்தலில் சாத்தியப்படும். இந்த ஒற்றுமையை கட்டி காப்பது இந்தியா கூட்டணியின் தலையாய கடமை.
லோக்கல் இஷ்யூஸ் அண்ட் ப்ரையாரிட்டிஸ்க்காக அங்கே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது.
அது வேற. லோக்கல் இஷ்யூஸில் அதுக்குன்னு ஃபைட் பண்ணாமல் இருக்க முடியாது. On all major issues India bloc should speak in one voice.
Voice
இப்போ ஸ்பீக்கர் எலெக்ஷனில் திரிணாமுல் காங்கிரஸ் பல்ட்டி அடிச்சான்ல, முதல்ல என்ன கேட்கலன்னா அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் டிவிஷனை வற்புறுத்தலை அப்படின்னு அவன் ஒரு பெரிய பிரச்சனையை கலப்பணும். அந்த மாதிரி முக்கியமான இஷ்யூஸில் டபுள் வாய்ஸில் இந்தியா பிளாக் பேச ஆரம்பிச்சுன்னா மோடி வெகு விரைவில் இந்தியா பிளாக்கை கபலீகரம் செய்வார்.
கன்சென்சஸ் பார்லிமெண்ட்டுக்குள்ளே இல்லைனாலும் வித்தின் the பிளாக்குள்ளே இருக்கணும்.
சோனியா காந்தி சொன்னது கன்சென்சஸ் வந்து சொல்கிறாரு பிரைம் மினிஸ்டர், ஆனால் கன்ஃபரன்டேஷன் தான் பண்ணுறாரு. நீங்கள் அந்த கேள்வியை கேட்டீங்க, அதுதான் உண்மை. சோனியா காந்தி அவர்கள் சொன்னது 100% உண்மை. அந்த கட்டுரையை நான் படித்தேன். ஒவ்வொரு இந்தியனும் படிக்க வேண்டிய ஒரு கட்டுரை. 100% சோனியா காந்தி அவர்கள் சொல்வது உண்மை. கன்சென்சஸை பேசிட்டு கன்ஃபரன்டேஷன் தான் மோடியோட வேலை. நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு. அந்த கதை தான் மோடி கதை. ஒரு இன்ச்சு கூட மோடி மாறலை. அவருடைய இயல்பிலேயே டிஎன்ஏலேயே ஊறியது மோதல் போக்கு தானே ஒழிய ஒத்திசைவு கிடையாது. ஜனநாயக பாதையில் எதிர்க்கட்சிகள் மோடிக்கு நல்ல பாடத்தை புகட்ட முடியும் தான் நான் இப்போவும் நம்புகிறேன். ஆனால் அதற்கு தேவை ஒற்றுமை. அந்த ஒற்றுமை வந்து இன்னும் அதிகமாக இந்தியா பிளாக்குக்குள்ளே வலுப்பெற வேண்டும். இல்லை என்றால் மோடி மேலெழும்பி வருவதை புல்டோஸ் பண்ணிட்டு போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. இப்போ மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவை கூடியதும் நீட் பிரச்சனையை கிளப்புறாரு. சபாநாயகர் அதற்கு அனுமதி மறுக்கிறார். ஏனெனில் குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெறும் பொழுது சபை ஒத்திவைக்கப்படுவதில்லைன்னு சொல்கிறார். இதெல்லாம் வந்து சட்டத்தில் அது அவை குறிப்புகள் விதிகளில் ஹவுஸ் ரூல்ஸில் இருக்கக்கூடிய எனி டைம் ஸ்பீக்கர் அதை அமெண்ட் பண்ணி பண்ணலாம். இது மாதிரிலாம் நடந்திருக்குது, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதை விவாதிக்க, அதாவது இதை ஒரு ஒத்திவைப்பு தீர்மானமாக கொண்டு வந்து விவாதிக்க மோடி அரசு விரும்பவில்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தவறே நடக்கலை, டினையல் மோடில் தான் அவங்க இருக்காங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ளே பூந்து யாரோ ஒரு 5-6 பேர் கொண்ட இளைஞர்களை குழு அடித்தப்ப அதை பற்றி விவாதிக்க அனுமதி மறுத்து 140 எம்பிஸை தூக்கி வெளியில் போட்ட கேடுகட்ட ஆட்சியாளர்கள் தான் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இந்த ஸ்பீக்கரும். அதனால் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து சபையில் பேசுகிறதுல எந்த விதமான மோடிக்கு அதில் எந்த உடன்பாடும் கிடையாது. அவர் தான் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுது என்பதுதான் அவருடைய எண்ணம். அதனால் பேசும்போது மைக் ஆஃப் ஆகுது. மைக் ஆஃப் ஆகுதுன்னு சொன்னால் என்கிட்ட அந்த கண்ட்ரோலே இல்லை, நான் ஒன்றும் ஆஃப் பண்ணலன்றார் ஸ்பீக்கரு. இதே ராஜ்யசபாவில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஃப்ரீடம் எதிர்கட்சிகள் இருக்கும். ஏன்னா சீனியர்ஸ் ஹவுஸ், அங்கே வந்து வயது முதியவர்கள் அவைன்னுவாங்க அது. அங்கே கார்கே பேசும்போதும் காங்கிரஸ் மாநிலங்களவை குழு தலைவர், காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்பொழுதும் இதே மாதிரி அங்கேயும் வைஸ் பிரசிடென்ட் தன்கர் ஆஃப் பண்ணுறாரு. ரொம்ப அசாதாரணமான நிகழ்வாக மாநிலங்களவையில் எதிர்கட்சி தலைவராக இருக்க கார்கேவே அவையின் மையப்பகுதிக்கு வெல் ஆஃப் the house போய் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாரு. நான் அங்கேயும் குடியரசு துணைத் தலைவர், மாநிலங்களவை தலைவர் தன்கர் நான் ஆஃப் பண்ணலை அப்படின்றாரு. விளைவு என்னென்னா, எண்ட் ரிசல்ட் வந்து at the crux of the matter என்னென்னா, கடைசியாக எஞ்சி நிற்பது என்னென்னா, எதிர்கட்சிகளுக்கும் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளுக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு மொத்தமாக அனுமதி மறுக்கப்படுகிறது. ரெண்டாவது, மோடி 2.0ல் எப்படி இந்த சபை செயல்பட்டதோ அப்படி தான் 3.0லையும் அது செயல்படுது. எந்த மாற்றமும் இல்லை. இது ரொம்ப மோசமான ஒரு கட்டத்தை நோக்கி ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம் மிக மிக மோசமான ஒரு பாதையில் சதுப்பு நிலத்தில் புதையுண்டு போகக்கூடிய ஒரு பயணத்தில் தான் இப்பொழுது ஈடுபட்டிருக்கிறது என்று தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம், அதாவது இந்தியா கூட்டணி சைட்லேருந்து இப்போ அவங்க நேற்று 267 படி ஒத்திவைப்பு தீர்மானத்தை ரெண்டு அவையிலும் கொடுத்துருக்குறாங்க. மல்டிபிள் எம்பிஸும் அதை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அது ப்ரொசீஜரலுக்குள்ளே தானே வருது. அதுக்குள்
இல்லை, சி the problem is இப்போ வந்து 261(7) படி வந்து அவங்க ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்குறாங்க. ஒத்திவைப்பு தீர்மானத்தை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் சபாநாயகரோட தனி உரிமை, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் மீதான விவாதத்தில் இந்த மாதிரி ஒத்திவைப்பு தீர்மானங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சபாநாயகர் சொல்கிறாரு. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஈவன் if it is உண்மையாக இருந்தால் கூட சபாநாயகர் நினச்சதுன்னா விதிவிலக்கு கொடுத்து அனுமதிக்க முடியும். இப்போ பிரச்சனை வந்து அதுக்கான அதிகாரம் இருக்கா இல்லையா ரூல் புக்ஸ்லன்றது கிடையாது. இருக்குன்னு அப்போசிஷன் சொல்லுது, இல்லைன்னு ஸ்பீக்கர் சொல்கிறாரு. அப்படியே அதில் இடம் இல்லைன்னா கூட ஸ்பீக்கர் எதை வேணால் மாற்றலாம். அதை தளர்த்தி விவாதிக்கிறதுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் இதற்கு இந்த விவாதத்தை இவங்க காலையில் ஹவுஸில் கலப்புறதுக்கு முன்னாலே ஃப்ளோர் லீடர்ஸோட மீட்டிங் ஸ்பீக்கர் ரூமில் 1 ஹவருக்கு முன்னால் நடக்கும். 11 மணிக்கு சபை கூடுதுன்னா 10 மணிக்கு ஸ்பீக்கர் ரூமில் மீட்டிங் நடக்கும். அப்போ ஒரு விதமான ஒத்திசைவு கடந்த காலங்களில் மன்மோகன் சிங், வாஜ்பாய் பீரியட்லலாம் அப்படி தான், நரசிம்மராவ் பீரியட்லலாம் அந்த இடத்துல இதே மாதிரி எதிர்க்கட்சிகள் மோதும்போது ஒரு ஒத்திசைவு வரும். சரி, நீங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு அனுமதிக்கிறோம், கொஸ்டின் அவர் முடிஞ்சோன்னா நாங்கள் அனுமதிக்கிறோம். சில சமயம் அதை அப்போசிஷன் ஒத்துக்கும், சில சமயம் ஒத்துக்காது. ஓகே, கூடிய கொஸ்டின் ஹவரில் ஒத்தி வைக்க முடியாது, நீங்கள் டிபேட்டில் பேசுங்கன்றதை எதிர்கட்சிகள் ஒத்துக்கலைன்னா அமளி வரும். சில சமயங்கள் ஆளுங்கட்சி என்ன பண்ணுவாங்களே, சரி ஓகே நம்ம வந்து ஒத்தி வச்சுட்டு விவாதிக்கலாம், நீங்கள் பேசுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோன்னுவாங்க. ஒரு விதமான இணக்கம் வரும். சில நேரங்களில் எதிர்கட்சி விட்டு கொடுக்கும், சில நேரங்கள் ஆளுங்கட்சி விட்டு கொடுக்கும். இப்போ சபாநாயகர் தேர்தலில் டிவிஷனே கேட்கல காங்கிரஸ். ஆனால் டிவிஷன் கேட்டால் அது ரொம்ப அசிங்கமாயிடும்ட்டு தான் அவங்க பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தாங்க. ஒரு ஸ்பீக்கரை வந்து வாழ்த்துறாரு எதிர்கட்சி தலைவர், பிரதமர் வாழ்த்துறாரு, நாடாளுமன்றத்துறை அமைச்சர் 3 பேரும் கை பிடிச்சிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த பவுன் ஹோமின்னு வாங்க, அந்த ஒரு நல்லுறவு அப்போசிஷனுக்கும் ரூலிங் பார்ட்டிக்கும் அந்த நல்லுணர்வு ஆஃப் அன் ஹவர் கூட நீடிக்கலை. என்ன பண்ணார் இந்த ஸ்பீக்கரு? எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறாரு. அது அவர் வேலை இல்லை. பிஜேபிக்காரன் சபைக்கு உள்ளேயும் வெளியிலையும் பேசிட்டு போட்டோம், சபாநாயகர் பேசுகிற பேச்சு கிடையாது.
2 நிமிடம் எல்லாரும் மௌனமாக நின்று அஞ்சலி செலுத்தணுங்கிற மாதிரி.
ஆமாம், அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டங்க. ஒரு கேடுகட்ட காரியத்தை சபாநாயகர் செய்தார். மிகவும் மலிவான, கீழ்த்தரமான, தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் எந்த விதத்திலும் தகுதி இல்லாதவன் என்பதை மீண்டும் ஒரு முறை நிரூபித்தார். கடந்த கூட்டத்தொடரில் பல முறை நிரூபித்தார். 143 எம்எல்ஏ தூக்கி வெளியில் போட்டவிய அவர் மோடியோட கூஜா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். 10% மாறி இருப்பார்னு எதிர்பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதை நிரூபிச்சிட்டார். அதனால் இந்த 267 இவங்க கொடுத்ததுன்றது அந்த ரூல் படி கொடுத்துருக்காங்க. ஏற்றுக்காது ஏற்றுக்காது சபாநாயகரோட உரிமை, அதை கேட்க முடியாது. ஆனால் ஒரு கன்சென்சஸ்ன்றது சபை கூடுறதுக்கு முன்னால் கூடி பேசுவாங்க, அதுவும் இல்லை. சபையிலையும் பேச அனுமதி இல்லை. தெளிவாக மோடி என்னன்னா 2.0 நான் எப்படி இருந்தேன்னா அப்படித்தான் 3.0 இருப்பேன். எனக்கு 32 சீட்டு குறைஞ்சு நான் வந்து எதிர்கட்சி கூட்டணி கட்சிகளை சார்ந்து இருக்கேன்லாம் நினைக்காதீங்க. நான் சபையை ரெண்டாவது கூட்டத்தொடரில் ஆட்சி காலத்தில் எப்படி நடத்தணும்னா அப்படித்தான் இப்பயும் நடத்த போகிறேன் என்பதை நாளும் பொழுதும் அவர் தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்கார். எல்லா முக்கிய அமைச்சர்களுக்கும் அதே துறை, அதே ஸ்பீக்கர், அதே நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். இதெல்லாம் உணர்த்தக்கூடிய பாடம் என்னென்னா, எனக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா யாரும் நினைக்காதீங்க, எனக்கு மெஜாரிட்டி இருக்குது. சபாநாயகர் இப்போ குடியரசுத் தலைவர் உரையிலே வந்து மக்கள் பெரும்பான்மை கொடுத்துருக்காங்கன்னு எவ்வளோ தவறான ஒரு வார்த்தையை குடியரசுத் தலைவர் சொல்கிறாருங்க. அதை படிச்சிருக்கலாமா அந்த அம்மா?
ரெசிஸ்ட் பண்ணி ஃபேக்சுவல் எரர்ஸ் அந்த மாதிரி படிக்கக்கூடாதுல்ல, ஒப்பீனியன்ஸை படிக்கலாம். இப்போ இந்தியாவில் காஷ்மீரில் சகஜ நிலைமை தெரிந்து விட்டதுன்னா அதில் தப்பு இல்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரமாதமாக இருக்குன்னு சொன்னால் அதை வந்து சபா கூடிய கவர்னர் படிக்க மறுக்கும்போது நம்ம ஏன் எதிர்க்கிறோம்? இது சப்ஜெக்டிவ் கன்க்ளூஷன். எல்லா கவர்மெண்ட்டும் சட்டம் ஒழுங்கு சரி இருக்குன்னு தான் சொல்லணும். என் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடைஞ்சிருக்கு, நிலைமை மோசமாக இருக்குன்னு எந்த கவர்னர் அது படிப்பாரா? ஆகவே ஒப்பீனியன்ஸ் ஆர் சப்ஜெக்டிவ், அதில் மாற்று கருத்து. இப்போ நேற்று குடியரசுத் தலைவர் உரையில், முந்தா நாள் குடியரசுத் தலைவர் உரையில் கூட தேர்தல்களை சிறப்பாக நடத்தி முடிந்த தேர்தல் ஆணையத்துக்கு பாராட்டுன்ற, அதில் எந்த தப்புமே கிடையாது. That's a procedure. பின்ன ஒரு பிரசிடென்ட் வந்து தான் எலெக்ஷன் கமிஷனை கைவிடுவாரா? தேர்தல்களில் எலெக்ஷன் கமிஷன் திறம்பட செயல்படவில்லை, எதிர்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை, பிளவுவாத பேச்சை பிரதமர் பேசும்போது தேர்தல் கமிஷன் கண்டும் காணாமல் இருந்தது, இப்படிலாம் எந்த குடியரசுத் தலைவராக பேசுவாரா? பேச முடியாது. தேர்தல்களை சிறப்பாக நடத்தி முடித்ததற்காக தேர்தல் ஆணையத்துக்கு பாராட்டுன்னு குடியரசுத் தலைவர் சொல்கிறது சம்பிரதாயமானது, அதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் அதை தாண்டி கவர்மெண்ட்டோட பாலிசிஸை பற்றி அவங்க சில பேராமீட்டர்ஸில் சொல்கிறாரு. உதாரணத்துக்கு ஃபேக் நியூஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நடவடிக்கைகள் எடுப்பாங்கன்றாங்க. அப்போ கவர்மெண்ட் இன்னமும் சோஷியல் மீடியாலையும் தன்னோட கண்ட்ரோலை டைட்டன் பண்ண போதான்ற கொஸ்டின் வருது. அந்த மாதிரி இஷ்யூஸை தான் நம்ம பேச முடியும். இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மக்களவையிலையும் எதிர்கட்சிகளுக்கு அனுமதி இல்லை, மாநிலங்களவையிலையும் அனுமதி இல்லை. நீட்டுன்ற பிரச்சனை லட்சக்கணக்கான இந்திய இளைஞர்களின் வாழ்க்கை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய டாக்டர் ஆகணுன்றோட கனவுகள் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. கூவி கூவி பேப்பர்ஸை விற்றுருக்கான். இது தொடர்ந்து நடக்குது. அப்போ இதை வந்து ஒரு சபையை ஒத்தி வச்சு விவாதிக்கல எந்த தப்பும் கிடையாது. ஆனால் மோடி அதை செய்ய மாட்டார். தேனும் பாலும் என் கவர்மெண்ட்டில் ஓடுது, பார்லிமெண்ட்டு உள்ளே பூந்து அடிக்கிறான், அதை பற்றி ஹோம் மினிஸ்டர் பேசணும்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டதுக்காக 143 பேரை தூக்கி வெளில போட்டான். ஆகவே இது கடந்த 10 ஆண்டுகளாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகள் மோடி 2.0 எப்படி சர்வாதிகாரமாக மக்களவையை நாடாளுமன்றத்தை மோடி நடத்தினாரோ அதே போலத்தான் மூன்றாவது ஆட்சி காலத்திலும் நடத்தப் போகிறார் என்பதற்கான சரியான சாட்சி இதுதான். வரும் அவருடைய ஆட்சியின் முதல் 100 ஆண்டுகளில் தான் எந்த விதத்திலும் பலவீனமானவனாக இல்லை. கடந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக கடந்த 5 ஆண்டுகளில் நான் செய்த அழிச்சாட்டியங்களை அப்படியே செய்வேன் என்பதை நிரூபிக்கும் விதமாகத்தான் அவர் நடந்து கொண்டிருக்கிறார். இதை இன்னும் உறுதிப்படுத்தும் விதத்திலும் கூட அவர் ஏதாவது வந்து கேவலமான காரியங்களை கூட செய்யலாம். அவர் எதற்கும் துணிந்தவர். இந்த சபாநாயகர் மோடியின் கைப்பாவை. அதனால் எதுவும் பெருசாக மோடி 3.0 மாறப்போகிறது கிடையாது. 2.0 நடந்ததெல்லாம் அதை விட அதிகமாக கூட இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இதில் வந்து காங்கிரசினுடைய சேர்பர்சன் சோனியா காந்தி அவர்கள் இன்னைக்கு ஹிந்துவில் ஒரு எடிட்டோரியல் எழுதியிருக்கிறாங்க. அதில் ப்ரீச்சிங் கன்சென்சஸ், ப்ராக்டிசிங் கன்ஃபரன்டேஷன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. எதிர்கட்சிகள் கன்சென்சஸ்க்கு மோடி கவர்மெண்ட் வரும்னு இன்னமும் எதிர்பார்க்கிறார்கள்னு தான் நம்ம அதனுடைய ஜிஸ்டா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா?
அது எதிர்பார்ப்பு, ஆசை. வாழ்க்கை எதிர்பார்ப்பில் தான் ஓடுகிறது. மரண தருவாயில் நீங்கள் இருக்கும் பொழுது கூட வந்து ஏதாவது அதிசயம் நிகழ்ந்து நீங்கள் உயிர் பிழைக்க மாட்டீர்களா என்று தான் டெர்மினலில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் கூட நினைத்துக் கொள்வான். மரணத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவனை மருத்துவ உலகம் கைவிட்ட பிறகு கூட வந்து ஏதோ ஒரு நம்பிக்கையில் சில மணி துளிகளோ சில நாட்களோ சில வாரங்களோ சில ஆண்டுகளோ கூட உயிர்த்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது எதிலிருந்து வருகிறது? கற்பகோடி காலம் தொட்டு மனிதன் நம்பிக்கையில் நாளைக்கு வாழ்க்கை மாறும், it will move towards change என்கின்ற அந்த அசைக்க முடியாத ஆழ்மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த மாதிரியான நம்பிக்கை தான் இன்றைக்கு காங்கிரஸுக்கும் இந்தியா பிளாக்குக்கும் இருக்கக்கூடிய நம்பிக்கை. சோனியா காந்தியோட அந்த கட்டுரை அதைத்தான் சொல்லுகிறது. இவர்கள் திருந்துவார்கள், மாறுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் தான் சொல்கிறாங்க அவங்க. இந்த மோடி கவர்மெண்ட்டோட 3.0 வந்து 2.0வோட மோசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து a cornered Modi is more dangerous than relaxed மோடின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வயரில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. அதுதான் உண்மை. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு? டே ஒன்லேருந்து அவரோட காரியம் என்ன? நான் பலவீனமாக இல்லைன்றதை நிரூபிக்கிறதுக்கு அதே மாதிரியான அதிரடி நடவடிக்கைகள் இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 60 சீட்டு மக்களுக்கு குறைச்சி கொடுத்துருக்காங்க பிஜேபிக்கு. 400 கேட்டார், 303லேருந்து 400 கேட்டார், 240 கொடுத்துருக்காங்க. 1/5 அவங்களுக்கு போயிருக்கு. 20% வாக்குகள் அவங்களுக்கு பிடுங்கி எறியப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் தீர்ப்பு வந்து பிஜேபிக்கும் என்டிஏக்கும் தான். பிஜேபிக்கு 240, என்டிஏக்கு மொத்தமாக சேர்த்து 292. கடிவாளம் போட்டிருக்கிறார்கள். இந்திய மக்கள் நரேந்திர மோடிக்கு கடிவாளம் போட்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு அனுப்பவில்லை. நீங்கள் ஒழுங்காக எச்சரிக்கையுடன், கூடுதல் எச்சரிக்கையுடன், கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தெளிவானதொரு வார்னிங் கொடுத்து பதவியில் உட்கார வச்சிருக்காங்க. ஆளும் கட்சிக்கு நீங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுங்கள், உங்களுடைய எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குகிறோம்னு 99 சீட்டு காங்கிரஸுக்கும் எதிர்கட்சிகளுக்கு 233 சீட்டும் கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு பிஜேபிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் தான், அவர்கள் தான் ஆள வேண்டும் என்பதுதான் மக்கள் தீர்ப்பு. ஆனால் கடிவாளம் போட்டு அதை நிறுத்தியிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுக்கு நீங்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கு உங்களுக்கு நாங்கள் கடந்த முறை இருந்ததை விட இரட்டிப்பாக இடங்களை கொடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் மெசேஜ்.
பார்ப்போம் சார். விரிவான பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.